இன்றைய மன்னா சங்கீதம் 136 26வது வசனம். சங்கீதம் 136:26. பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரலோகத்தின் தேவனை துதிப்பதற்காக தான் நம்மளை அவர் சிருஷ்டித்திருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அவரை துதிப்பதற்கும் அவருடைய துதியை சொல்லி வருவதற்கும் ஏற்படுத்தப்பட்டவர்கள் நாம். பரலோகத்தின் தேவனை துதிப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிற கிருபை, வழி நடத்துகிற கிருபை, ஒவ்வொரு நாளும் நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவன், கிருபை தருகிற தேவன். ஆகவே அவர் நம்முடைய துதிக்கு பாத்திரராயிருக்கிறார். இன்றைக்கு நாம் அவரை துதிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கர்த்தரை துதிக்கிற துதியினால் நம்முடைய இருதயமும் வாயும் நிரம்பி இருக்க வேண்டும். அவர் நம்முடைய துதிக்கு பாத்திரர். துதி அநேக மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்போது நடுஇரவில் அவர்கள் ஜெபித்து துதித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபமும் துதியும் பூமியின் அஸ்திபாரங்களே அசைத்தது. சிறைச்சாலை கதவுகளை திறக்க பண்ணியது. உங்களுடைய வாழ்க்கையில துதி அசைக்க முடியாத காரியங்களை அசைக்கும், திறக்க முடியாத கதவுகளை திறக்கும். இந்த நாள் முழுவதும் அவரை துதித்துக் கொண்டே இருங்க. அவரை துதிப்பதற்கு அநேக காரியங்கள் இருக்கு. துதிக்க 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 அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் திறக்கும், மதிலாய் நிற்கிற சுவர்கள் தகர்ந்து விழும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிற துதிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். பரலோகத்தின் தேவனை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்பட போகிறக்காக ஸ்தோத்திரம். அன்று நீர் நல்லவர், நீர் வல்லவர், தேனிலும் மதுரமானவர். எந்த ஒரு கதவும் உமக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்க முடியாது சுவாமி. நீர் திறக்கிற தேவன். அன்றே சுவர்களை, தடையாய் நிற்கிற சுவர்களை தகர்த்தெறிகிற தேவன். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் துதிக்கிற இருதயத்தை தாரும். ஸ்தோத்திர ஆண்டவரே, அற்புதங்களை செய்யப்போறக்கா நன்றி. ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.